இது யானை ஆமாங்க சார்.
நீங்க பிசியோதெரபிஸ்டா? இதெல்லாம் என்னது?
இது அலோபதி மெடிசன்ஸ்.
இங்க எதுக்கு வச்சிருக்காங்க? இதுக்கு ட்ரக் ஹவுஸ் இல்லையா? இது தனியா ரூம் இல்லையா? இருக்கு இங்க எதுக்கு வந்து வச்சிருக்காங்க?
இருக்குங்க சார். ஆனால் ஓபி பக்கத்தில் வச்சுருக்காங்க. இடம் பத்தலைன்னு இங்கே வச்சுருக்காங்க.
இவ்வளோ மெடிசன் இந்த மாதிரி ஓப்பனாக வச்சிருக்காங்களாமா?
வெளியில
இது பிசியோதெரபிஸ்ட் ரூமு. இவ்வளோ மெடிசன் இங்கே வச்சிருக்காங்களா? அது அந்த ட்ரக் ஹவுஸ் இது மெடிசன்லாம் மாதிரி அவ்வளோ பாக்ஸ் வெளியில் வச்சு பாதுகாப்பு இல்லாமல்.
இல்லை சார், க்ளோஸ் பண்ணி.
இல்லை இல்லை, அது பிசியோதெரபிஸ்ட் ரூம் தானே?
இல்லை சார், இப்போ அது வேறு ரூம், வேறு இது பில்டிங் கட்டி வந்து.
மெடிசன் பாருங்க, எப்போ வந்து இருக்கு? எப்போ வந்து யார் அது ரிசீவ் பண்ணுறது? யாருக்கு எடுத்து எங்கே இருக்காங்க?
ஃபார்மசிஸ்ட் சார்.
ஆமாம், ஓபியில்
இல்லை சார், அப்போ அவங்களுக்கு கூட இல்லையா தனியாக?
இருக்கு சார்.
அப்புறம் இங்கே இவ்வளோ ஓப்பனாக வச்சுருக்கீங்க. பிசியோதெரபிஸ்ட் ரூம் தானே இது?
ஓகே சார்.
ஆமாம், இங்கே என்ன மெடிசன் வச்சுருக்காங்க அர்த்தம்?
இல்லை சார், இப்போ தான் சார் வந்து.
இல்லை, யார் வந்து கையில் எடுத்து போனாலும் ஒன்றும் தெரியாது.
இல்லை சார், க்ளோஸ் பண்ணி.
சரிங்க, மருந்து பாதுகாப்பாக இருக்கணும்ல. அதுக்கு வேற ஏதாவது அவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க?
இல்லை, இது உடனே டிஸ்போஸ் பண்ணிடுறோம் சார்.
நீ பண்ணலையா இருக்க?
பண்ணிடுறோம்.
யார் இது ரிசீவ் பண்றவங்க? யார் பொறுப்பான அதிகாரி? யார்?
வராங்க சார்.
திடீர்னு அதான் அந்த அங்கிட்டு ஒன்று
மெடிசன்லாம் எப்பமா வந்தது?
சார், போன மாதம் சார்.
போன மாசத்துல இருந்து இங்கே இருக்க?
வண்டி ஏரியாவில் போனால் அனுப்பிச்சிடுங்க சார்.
எங்கம்மா?
பெரும்பாறைக்கெலாம் அனுப்பிச்சிடுங்க சார். பெரும்பாலும் ஐயம்பாளையம்.
பெரும்பாலுக்கெல்லாம் அனுப்புறது இங்க பிசியோதெரபிஸ்ட் ரூம் இந்த மாதிரி ஓப்பனா வச்சுதான் அனுப்புறீங்களா? பாதுகாப்பு இல்லாம?
இல்லைங்க சார், கூட்டிடுவாங்க சார்.
இல்லை, பிசியோதெரபிஸ்ட் ரூம் தானே அது.
இப்போ வந்து விழுப்புரம்.
அவங்க பிசியோதெரபி உள்ள பண்ணிட்டு இருந்தா இதெல்லாம் ஓப்பனா வெளியில தானே இருக்கும். யார் வேணாலும் எடுத்து போலாங்க.
இல்லைங்க, வண்டி வச்சு எடுத்துருவாங்க
எப்ப எடுத்தீங்க? ஒரு மாசமா இருக்குன்றீங்க. உங்களுக்கு தான் இவ்வளோ பொறுப்பா வேலை பார்க்குறீங்களா?
சார். ஐயப்பாளையம், பெரும்பாளையம், மலைக்குப்பம் சார்.
இன்சார்ஜ் ஆஃபீஸர் யார் சார்?
சார் இங்கே இருக்கேன் சார்.
டிஎம்ஓ யார்?
உள்ள போங்க.
சார் இங்கே இருக்கேன்.
ம்.
நீங்க என்ன வேலை
Sir, block medical officer sir.
Black medical officer. இது இந்த இவ்வளோ மெடிசன் இந்த மாதிரி ஒரு நஷ்டமா வெளியில இருக்கமா, அவங்க பிசியோதெரப்பி உள்ள பண்ணி இருப்பாங்க. இந்த மெடிசனை யாருன்னா வந்து எடுத்துட்டு போனா என்ன பண்ணுவீங்க? எடுத்துட்டு போறது பிரச்சனை இல்லை, திருட்டு போறது கூட பிரச்சனை. போய் அவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை சார், மெடிசன் இன்னைக்கு
இதுல எப்போ வந்தது? இது ஒரு மாசம் ஆகுதானே வந்து, ஒரு மாசமா இந்த மாதிரி வெளியில இந்த மாதிரி பேப்பர் வைக்கலாமா?
மெடிசன் வர வர கொஞ்சம் இருக்கு. இன்னைக்கு ஒரு பேட்ச்
ஏமா ஒரு மாசம் ஆகுதுன்றாங்க இங்க வந்து, ஒரு மாசம் ஆச்சுன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க.
இனிமேல் இந்த மாதிரி நடக்கும். இனிமேல் இந்த மாதிரி நடக்கும்.
இல்லைங்க, இது நடக்கிறது இல்லைங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு இது. இந்த மாதிரி என்ன பிரைவேட்ல நடக்குமா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா
ஒரு 100 ரூபாய் மருந்து வந்தாலும் அவன் எவ்வளவு பாதுகாப்பா எடுத்து வச்சிருப்பான். எவ்வளவு மருந்து எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கீங்க, ஓப்பனா வச்சிருக்கீங்க. நீங்க தானே இது பொறுப்பா வாங்கி இங்கிருந்து அனுப்பணும்.
ஆமாம் சார்.
ஃபார்மசிஸ்ட் தானே வாங்கி அனுப்புவீங்க. ஒவ்வொரு மாசம் ரிசீவ் பண்ணுவீங்க. அந்த
எடுத்துட்டு வரேங்க சார்.
இங்க இருக்கிறீங்களா, அங்க வச்சிருக்கீங்களா?
அங்கே வச்சுக்கோங்க.
இங்க இருக்க பிசியோதெரபிஸ்ட் நீங்க சொல்ல மாட்டீங்களா, இது மாதிரி மெடிசன்லாம் வெளியில இருக்கு, எல்லாம் எடுத்துட்டு போங்க, இங்க வைக்காதீங்க, பாதுகாப்பா இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களா? எங்க ஒரு மாசமா இங்க இருக்குன்றாங்களே, ஒரு பொறுப்பா இருக்கீங்களா? ஐயா வணக்கம். என்ன உடம்புங்க?
போட்டாங்க, மாத்திரை கொடுத்துட்டாங்க.
நல்லா பாத்துட்டாங்களா?
போட்டுட்டாங்க.
இல்லைங்க.
அமைச்சர்.
யாருங்க? டிஎம்ஓ மெடிக்கல் இல்லாமல் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இருக்குங்களா? இவ்வளோ துண்டு பேப்பரில் கவர்மெண்ட்னாவே கேவலமாக நினைப்பாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா இப்படிதான் இருக்குங்கிற மாதிரி ஒரு இமேஜ் வந்துடும். என்ன குறை உங்களுக்கு? எது எது இல்லை? இப்போ நீங்கள் பிரிண்டிங் மெட்டீரியல் கேட்டால் கொடுக்க மாட்டேன்றாங்களா? இந்த மாதிரி துண்டு பேப்பரில் போய் மருந்து எழுதி தரீங்களா? என்ன நியாயம்? அவர் இது எப்படி பாதுகாப்பாக வச்சுப்பார்?
இல்லை சார், இந்த டோக்கனை இங்கே கொடுத்துருவாங்க.
இங்கே கொடுத்துட்டு மெடிசன் கொடுக்கணும்னு சொல்லிடுறாங்க.
இல்லைங்க, அதுக்கு இல்லை ஸ்லிப் இல்லையாண்ணா? இது இந்த டோக்கன் இதுதான், இதுதான் தருவீங்களா? மருந்து எழுதி தர ஸ்லிப்பா இது?
இது மட்டும் நைட்டு காலையில்
எல்லாத்துக்குமே இது மாதிரி தான் ஸ்லிப் எழுதிருக்கீங்க.
எவ்வளோ பேர் ஓபி டெய்லி எவ்வளோ வருவாங்க?
சார், 500க்கு மேலே வரும் சார்.
டெய்லி.
சரிங்க சார்.
நேற்று எவ்வளோ வந்துருக்காங்க?
நேற்று மட்டும் எங்களுக்கு 480 சார்.
450. வெளியில் இங்கே தான் ப்ரெஷரில் பார்த்தீங்களா? உள்ள ரூம் கிடையாது.
இருக்கு சார். பட் என்னன்னா, இது ஓபி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே பேஷண்ட்டை பார்த்துட்டு அவங்க அலைச்சல் குறைக்கிறதுக்காக இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெடிக்கல் ஆஃபீஸர் பார்த்து.
இங்க பார்த்துட்டு ஓபி கொடுக்கணும்.
இந்த மாதிரி வேற எந்த ஹாஸ்பிட்டலும் இந்த மாதிரி இல்லையே.
இல்லை, இது பேஷண்ட்டை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக சார்.
ஒரு பக்கத்தில் இல்லை, அதுக்கு இங்கே எதனா ஒரு நீங்கள் ஒரு ஷெட்டாவது எதனா போட்டு கொடுக்கலாம்.
இருக்கு சார். ஷெட்டு ஆக்சுவலாக சைடில் இருக்கு சார். பட் அதை விட இது அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். பேஷண்ட் அலையிறது குறைக்க முடியாது.
உங்களுக்கு ஸ்டோர் ரூம் எங்கம்மா
கொஞ்சம் இருங்க.
இதை தரங்கம்மா.
ஃபார்மசி வாங்க, அந்த ரூமை திறந்து விடு. திறந்து வைங்கப்பா.
எசென்ஷியல் ட்ரக்ஸ் எல்லாமே இருக்குல்லம்மா.
இருக்குங்க சார். இடம் பத்தாதனால இப்ப எடுத்து இப்படி வச்சிருக்கோங்க சார்.
சரி,
எடுத்து வச்சுருக்கோங்க.
இது எதுவும் அடுக்கிறது இல்லை, இடம் பத்தாம இல்லை, இதை அடுக்க முடியாதாம்மா. எல்லா ரேக்கிலும் எடுத்து அடுக்கிறது அதை பண்றது இல்லை. வேலை பண்றதுங்க அந்த எண்ணமும் அடுக்கிறது இல்லை. இல்லைன்னா எடுத்து போய் அவ்வளோ ட்ரெஸ் அங்கே எடுத்து போய் வச்சு வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் பிரிச்சு அடுக்கி இந்த அட்டை டப்பாலாம் எடுத்து வெளில போறதுக்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லை.
வணக்கம்.
ஏன் இந்த பிஎம்ஓ அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? ஏமா இதெல்லாம் உங்க வீடு என்ன மாதிரி விட்டுருவீங்களா? அவ்வளோ லட்சக்கணக்கான ரூபாய் ட்ரெஸ் எடுத்து போயிட்டு அவ்வளோ ஓப்பனாக அந்த மாதிரி வச்சிருக்கீங்க. இந்த ரூம் இங்க எப்படி இருக்கு, நீட்டா மெயின்டைன் பண்றது, இது எதையுமே பாக்குறது இல்லை நீங்க. எத்தனை பேஷண்ட் வராங்க டெய்லி?
ஆவரேஜாக 40 patients வராங்க.
நீங்க Doctor
35 to 40 வராங்க.
ஆவரேஜ் 40
35 to 40 வராங்க.
நல்லா பாத்துக்கிறாங்களாம்மா?
ஃபோனே வரல.
சரி.
போகல.
எத்தனை டாக்டர் இருக்குல்ல? 4 பேர் இருக்காங்க.
சன்ரைஸுக்கு போவாங்களா?
ரெண்டு பேஷண்ட் டைவர்ஷன் பண்ணாங்க. 4 பேர்.
இப்படி ஒரு
நீங்கள் நீங்கள் லோக்கல் கவர்மெண்ட் ராத்திரிலாம் மாட்டாங்க,
சார்.
ஓரளவுக்கு வராங்க சார்.
ஓரளவு வராங்கன்னா.
இல்லை சார், நைட் டைம் எல்லாரும்
போகிறதுல பார்ப்பாங்க.
ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்க சார். டாக்டர் ஸ்டாப் பண்ணாங்க.
இல்லைன்னா இது கவுன்சிலிங்
ஆமாம் சார், கவுன்சிலிங்
கண் பரிசோதனை பண்ணீங்களா, கவுன்சிலிங்
கண் பரிசோதனை பண்ணுவாங்க சார்.
இல்லைம்மா, கவுன்சிலிங்
சாட்டர்டே மட்டும் சைக்காலஜிஸ்ட் வருவாங்க சார்.
சாட்டர்டே.
அதாங்க கவுன்சிலிங் ரூம்.
அவங்க சாட்டர்டே மட்டும் கவுன்சிலிங் பண்ணுவாங்க சார்.
கவுன்சிலிங்கும் பார்த்துக்கிறீங்க, இதுலேயே கண் பரிசோதனையும் பார்த்துக்கிறீங்களா?
மற்ற டயத்தில்
ஒரு நாள் கவுன்சிலிங், மற்ற நாள்
ஆமாம் சார், அது வீக்லி டியூஸ்டே வந்து கண் பரிசோதனை சார், சாட்டர்டே வந்து சைக்காட்ரிக் சார்.
சாட்டர்டே மட்டும் இவங்க வருவாங்க சார்.
இப்போ கவுன்சிலிங் நடக்குதுன்னு ஒரு போர்டு வைக்கணும் இல்லை, வெறும் கண் பரிசோதனை மையம் தானே? பில்டிங் இது எதுவும் மாற்று கேட்கலையா நீங்க?
கேட்டிருக்கோம் சார்.
டேமேஜ் ஆச்சு. எப்போ கேட்டிருந்தீங்க? எப்போ கேட்டிருந்தீங்கன்னா எப்போ லெட்டர் கொடுத்துருக்கீங்க பில்டிங்?
2 மந்த்ஸ்க்கு முன்னாடி ரீசெண்டாக கூட 2 மந்த்ஸ்க்கு முன்னால் கொடுத்துருக்கோம் சார்.
என்ன பண்ணியிருக்காங்க வரதராஜன் சார்? இந்த இவரு போடுங்க, டிபிஹெச் போடுங்க. 2019 இருந்தா கேட்டுருக்கீங்க பில்டிங். மக்களை தேடி மருத்துவம் எல்லாருக்கும் கம்ப்ளீட்டா ஸ்க்ரீன் பண்ணிருக்கோம். எவ்வளோ பர்சன்டேஜ் பண்ணிருக்கீங்க?
7% பண்ணிருக்கோம் சார். 7% மட்டும் சார்.
70?
இல்லை சார், ஆக்சுவலாக டயபிட்டிஸ்ல வந்து 90% 90 டயபிட்டிஸ் 90% பண்ணியிருக்கோம் சார்.
அறுபது எவ்வளோ பர்சன்டேஜ் ஸ்க்ரீன் பண்ணிருக்கீங்க?
டயபிட்டிஸ்ல 90% பண்ணியிருக்கோம் சார்.
Sir, Chinnalapatti upgraded PHC OP building கேட்டிருக்காங்க உங்களுக்கு. இப்போ ஒரு கட்டடம் வேலை நடந்துருக்கு. இந்த நான் ஏற்கனவே ஒரு இது சொன்ன பாருங்க, இந்த ஸ்லிப் எழுதி கொடுக்கறது 1.5 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சு சின்ன ஸ்லிப்ல பேப்பரை கிழிச்சு, ஒரு பேப்பரை 20 மடங்கா கிழிச்சு அதுல எழுதி தராங்க. இங்க வந்திருக்கிற அந்த ட்ரக்ஸ் இருக்குல்ல, ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்த ட்ரக்ஸ் ஒரு ரூம்ல ஓப்பனா அப்படியே டப்பா டப்பாவா கிடக்குது. ஒரு ரூம் கூட திறந்த இது கிடையாது, ஸ்டோர் ரூம் கிடையாது. ஒரு பிசியோதெரப்பி ரூம்ல பிசியோதெரபிஸ்ட் உள்ள பிசியோதெரப்பி பண்ணியிருந்தா அது வெளியில அப்படியே டப்பாவா கிடக்கும், யார் வேணாலும் எடுத்துட்டு போகலாம்.
நீங்க இப்போ அந்த டிஎம்ஓக்கெல்லாம் ஒரு இது கொடுங்க, சார்ஜ் மெமோ கொடுங்க.
அண்ணா நான் கூப்பிட்றேண்ணா, ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம்
அது யாருன்னா இன்னைக்கு யாருன்னா டிடி எல்லாம் வந்து பார்க்க சொல்லி என்னெல்லாம் இது சீர்திருத்தம் பண்ண முடியுமா பண்ணுங்க.
அமைச்சரோட
இது அந்த டிஎம்ஓக்கு சார்ஜ் மெமோ கொடுங்க. டியூட்டி டாக்டருங்க, டாக்டர்லாம் வராங்களா? நான் ஒரு இது இல்லை, ப்ரொசீஜர் எதுவுமே மெயின்டைன் பண்றதில்ல. இது என்ன கட்டடங்க?
இப்போ புதுசாக ஆரம்பிச்சு
Public health lab sir.
Public health lab.
Lab, integrated lab.
ஆமாம்,
அது ஒரு இது மட்டும், ஒரு லேப் மட்டும் கட்டி நிற்கிறாங்க. இப்ப ஒரு ஓபி பில்டிங் ஒன்று கேட்டிருக்காங்க உங்களுக்கு. இந்த வருஷம் ஃபண்டில் அது கொஞ்சம் சேர்த்துருங்க. மெடிசன்லாம் அந்த மாதிரி வச்சுருக்கிறது அநியாயம் தான்.
சுற்று வட்டார கிராம மக்கள் எல்லாம் இங்கே தான் சார் போகல. ஒரு 50,000 மக்களுக்குள்ள சுற்றுலா உள்ள
இடம் எவ்வளோ ஏக்கருங்க?
இந்த 5 ஏக்கர். இப்போ இது பிரச்சனை என்னன்னா சார், அந்த பக்கம் ஒரு பாதை அடைச்சிருக்கு சார். இந்த வடக்கு வாசலுக்கு வந்து ஓப்பன் பண்ணிட்டோம்னா நம்ம மெயின் என்ட்ரன்ஸா இதில் போட்டு வரல. இது வந்து குறுக்கு பாதையாக இருக்கலாம், ஆம்புலன்ஸ்ல வர்றது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு.
இல்லை டிடி போடுங்க.
கனவுல அமைச்சர் கொடுத்திருந்தாரு இதெல்லாம்.
போன வாரம் அமைச்சர் ஆரம்பிச்சுனாங்க. போன வாரம் அமைச்சர் ஆயிடுச்சுனாங்க. ஆ வந்திருந்தாங்க. போன வாரம் வந்திருந்தாங்க. வந்துட்டு இந்த காம்பவுண்டு இந்த கேட் ஒன்று இருக்குல்ல, அந்த கேட்டை வந்து
சார் இதுதான் சார் ஒன்று பிரச்சனை. இந்த இடம் வந்து பிரைவேட் இடமா அந்த பிளாட் போட்டிருக்காங்களாம். இதை ஓப்பன் பண்ணி விட்டோம்னா இந்த மெயின் பாதையா இதை வந்து ஓப்பன்
லாக் பண்ணியிருக்காங்க. கேட்டை லாக் பண்ணியிருக்காங்க.
இல்லை இடம் அவங்களுக்கு பிரைவேட்
பண்ணிட்டோம்னா
அவங்க இடம் அவங்க.
இல்லை.
பிரைவேட்லன்னா அந்த பிளாட்டை மட்டும் கையகப்படுத்திட்டா ஓப்பன் பண்ணலாம் சார் அந்த பக்கம்.
ஹலோ டிடியா, இந்த சின்னாளப்பட்டி ஆஸ்பத்திரிக்கு எப்போ வந்தீங்க கடைசியா? 2 வீக்ஸுக்கு முன்னாடி வந்தப்போ இந்த இது பிசியோதெரப்பி ரூம் போனீங்களா? பிசியோதெரப்பி ரூம் போனீங்களாங்க? பிசியோதெரப்பி ஒரு ஆஃபீஸ் இருக்குல்ல முன்னாடி, அது போய் பார்த்துருக்கீங்களா? எங்க பார்த்துருப்பீங்க? பார்த்துருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்து மெடிசன் டப்பா டப்பாவா அப்படியே ஓப்பனா கிடக்குது. அது பார்த்து என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஏங்க லட்சக்கணக்கான ரூபாய் மெடிசனை வாங்கி அனுப்பி ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. அப்படியே ஓப்பனா அவங்க பிசியோதெரபிஸ்ட் உள்ள பிசியோ பண்ணின்னு இருந்தாங்கன்னா இங்க யார் அதை பார்க்கறது? அது ஒரு எந்த விதமான கண்காணிப்பும் இல்லாம இருக்காது.
எது எங்க பார்லர் தான் இருக்கிறாங்க. நீங்க இங்க வந்து பார்க்காம எதையும் கவனிக்காம நீங்க பாட்டு உட்காந்த இடத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு இது கேட்டிருந்தாங்களாமே, ஒரு ஓபி பில்டிங் கேட்டிருந்தாங்களாமே, அதுக்காக என்ன முயற்சி எடுத்தீங்க? எப்ப அனுப்புனீங்க? 2019 கேட்டு சொல்றாங்க. அதுதான் இப்ப வேலை நடந்தது. எங்க கன்னிவாடி பிஎஸ்சி கொடுக்கட்டுங்க. இது சின்னாலப்பட்டிக்கு என்னாச்சுன்னு கேட்கிறேன்.
ஆமாம் சார், ரெடி பண்ணுறேன் சார்.
சின்னாலப்பட்டியில தானே டேமேஜ் ஆயிருக்கு, பல ரொம்ப பழங்காலத்து கட்டடமா இருக்கு.
அப்புறம் ஆமாம் சார், இப்போ
அந்த வழி ஒண்ணு இருக்க பின்னாடி ஏற்கனவே அந்த வழியை அடைச்சிட்டு அந்த பக்கத்துல பிரைவேட் பிளாட் போட்டுருக்காங்க. அதுக்கு ஏதாவது வழி மரத்துக்கு எதனா ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா?
முடிச்சுட்டு ஒரு நான் வண்டியில் உட்காந்து சொல்லிட்டோமா, கேட்டுட்டோமா, பச்சை ப்ளஸ் போயிட்டான். சர்க்கிட் ஹவுஸே வந்துட்டு வருவாங்க. என்ன இப்போ? சரி, ஓகே, அது மாட்டுவாங்க. அது இருக்கு. ஆமாம்.
அதுதாங்க இந்த பக்கத்துல வழி பண்றதுக்கு அது யார் லேண்டு என்னன்னு பார்த்து ஒரு வழி பண்ணி கொடுக்கறதுக்கு கேட்டு பார்க்கறது தான். ரிக்வசேஷன் கொடுங்க. பிரைவேட் லேண்டா கவர்மெண்ட் பிரைவேட்டா தான் இருக்கும் போல காம்பவுண்ட் போட்டுருக்கு.
இதை பிரதானப்படுத்திதான் ஐயா. இதுல வந்து நம்மளுக்கு ஃபோர் இந்த பக்கம் ஆம்புலன்ஸ்லாம் வருது.
கரெக்ட், பிரைவேட்டா தான் இருக்கு, கேட்டு தான் பார்க்கணும்.
அந்த ஒரு பிளாட்டு மட்டும்தான் அங்கே கரெக்டாக வழிமறைச்சிருக்கு. அது
நீங்க உள்ளாட்சி லோக்கல்ல சேர்மன் பேசி கவுன்சில் இருக்கீங்களா, பேசி வாங்குங்க. பேசி வாங்கி கொடுத்தாக்கா ரோடு போட்டு கொடுங்க.
அதுக்கு அமைச்சர் எனக்கு சொல்லிட்டு தான் போனாரு. இந்த பிளாட்டை வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, என்ன பண்ணணும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதை வாங்குறதுக்கான ஏற்பாடு நான் அமைச்சர் அன்னைக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க.
இதுல இந்த ஏஎஸ்வி ஆர்வி எல்லாம் இருக்காமா? எவ்வளோ இருக்கு ஏஆர்வி? இது லோடிங் டோசஸ்லாம் இருக்கா? இந்த லோடிங் டோசஸ் எவ்வளோ பேர் பயன்படுத்திருக்காங்க இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம்? இது என்னைக்கு ஆரம்பிச்சது உங்களால? 1 மந்தா?
அவ்வளோதான்.
நீங்க இது வந்து ஜாப் ஆர்டர் கொடுத்து ஜனவரியில கொடுத்துருக்கீங்க. 3 மாசம் ஆகுது, ஒரு மாசம் இப்போ ஆரம்பிச்சிருந்தா கூட இன்வால்வ் இல்லாம ஜனவரியில ஆரம்பிச்சு இப்ப மார்ச் இல்ல, 3 மாசம் ஆகுது, ஒரு மாசம் ஆகுதுன்றீங்க.
கட்டடம் 1972ல கட்டலாம்.
பண்ணாங்க.
நீங்க முன்னாடி போறீங்க.
மனுஷனா இருக்கு.
ஆமா.